அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, எப்பொழுது எனது துயரங்கள் தீரப்போகிறது? இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் என்று உன் மனம் வாடுகிறது இல்லையா? இதோ இதோ இங்கே இருக்கிறேன் எனது அன்பு செல்வமே. இதோ உனது அருகினில் இருக்கிறேன். நீ உறங்கும் பொழுதும் ஓய்வெடுக்கும் பொழுதும் பலவிதமான பணிகளை மேற்கொள்ளும் பொழுதும் உனது கண்களின் எதிரே உனக்கு முன்பாக நான் அமர்ந்து கொண்டு உன்னிடத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறேன். திரும்பும் திசையெல்லாம் நான் உன்னுடனே இருக்கிறேன். நீ காண்கிற ஒவ்வொரு ஜீவராசிகளின் வடிவிலும் நான் சூழ்ந்திருக்கிறேன். ஏன் உன்னுள்ளும் உனது நிழலாக நான் தொடர்ந்து கொண்டே இருக்கிறேன். உன்னுடைய கிரகத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். சிலையாகவும் ஓவியமாகவும் புகைப்படமாகவும் நான் இருக்கிறேன். என்னுடைய குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது. ஆம், எனது அன்பு செல்வமே, எனது அற்புதமான குரல் உனது செவிகளில் கேட்கப் போகிறது. அப்பொழுது நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்து கொள்வாய். என் குரல் மீண்டும் கேட்கும் தருணத்தில் என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது எதற்காக பயந்து பயந்து ஓடுகிறாய்? எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவும் இல்லை. நான் உனது நிழலாக இருக்கும் பொழுது நீ கலங்காதே. உன் வாழ்க்கையில் எது நடந்ததோ அவை அத்தனையும் நடந்து முடிந்து விட்டது. இனி எதுவும் உன்னை துன்புறுத்தப் போவதில்லை. வாழ்க்கையில் மிக வேகமாக வளர்ந்து பெரும் செல்வந்தர்கள் மத்தியிலே நீ வாழப்போகிறாய். கலங்காதே. அனைவரும் வியக்கும் வண்ணம் உயர உயரப் போகப் போகிறாய். தேவையில்லாமல் மனதிலே கற்பனையை வளர்த்து கொள்ளாதே. என்னை மீறி எதுவும் நடைபெறாது. ஆம், எனது குரல் உனது செவிகளில் கேட்கப் போகிறது. உனக்கு வேண்டியதையெல்லாம் வாரி வாரி வழங்கப் போகிறேன். உனது வம்சாவளி செழித்து வளரப் போகிறது. காத்திரு என் கண்மணியே, காத்து கொண்டே இரு எனது அன்பு செல்வமே. அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக. நீ செல்லுமிடமெல்லாம் வந்து கொண்டே இருக்கிறேன். உன் வழித்துணை பாபா வந்து கொண்டே இருக்கிறேன். அல்லாஹ் மாலிக்.